அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. என்னோட பேர் ராஜதுரை. நான் வந்து ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். இப்போ என்னோடய பேர் வந்து ரமேஷ் ராஜா. ஆக்சுவலாக ஏன் நான் இஸ்லாத்துக்கு வந்தேன்னா, ஃபஸ்ட் நான் வந்து என்ன, எங்கள் ஃபேமிலி வந்து ரோமன் கேத்தலிக் ஃபேமிலி. நாங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், எங்கள் சர்ச்சஸில் வந்து சிலைகள்லாம் இருக்கும், மாதாவை வணங்குவோம், ஜீசஸை வணங்குவோம், எல்லாரையும் வணங்குவோம். அப்போ நான் பைபிளை படிக்கும் போது எந்த இடத்துலையுமே வந்து மாதாவை வணங்குற மாதிரி நான் பார்த்ததில்லை. உடனே என்ன பண்ணேன், இப்போ மாதாவை வணங்குறதை நிப்பாட்டிட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இப்போ 10 கட்டளைகளில் ஒரு கட்டளை வந்து என்னென்னா, மேலே ஆகாசத்திலும் கீழே பூமியிலும் யாதொன்றிலும் எந்த சிலையும் இருக்க வணங்கக்கூடாது அப்படின்னு பைபிளில் சொல்லியிருக்கு. அப்போ அப்படி சொல்லியிருக்கும்போது எப்படி நம்ம சர்ச்சில் வந்து சிலை வச்சுருக்காங்கன்னு ஒரு டவுட் இருந்துச்சு. அதனால் இப்போ என்ன பண்ணுவோன்னா, இப்போ எங்கள் இந்த ஆஷ் வெனஸ்டே, அப்புறம் இந்த ஈஸ்டர் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ஜீசஸ் சுருவத்தை வச்சுருப்பாங்க, அதை போய் முத்துவோம் எல்லோரும். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நான் வந்து வெளியே வந்துட்டேன். அப்போ நான் எனக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் பார்த்தேன். எப்படின்னா, இப்போ வந்து ஆர்சி கேத்தலிக்குன்னு இருக்குது, சிஎஸ்சின்னு இருக்குது. அப்போ ஒவ்வொன்றுலையும் பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே வந்து சிலையே இருக்காது. சிஎஸ்சி சர்ச்சில் பார்த்தீங்கன்னா சிலுவை மட்டும் இருக்கும். ஆர்சி சர்ச்சில் பார்த்தீங்கன்னா ஊரெல்லாம் வச்சுருப்பாங்க. அப்போ இதில் இந்த கன்ஃபியூஷன்லேயே எனக்கு போயிட்டு இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, எல்லாத்துக்கும் போவேன், ஜெப கூட்டத்துக்கு போவேன், அங்கே போய் ப்ரே பண்ணுவேன். அந்த ஆனால் மாதாவை வணங்க மாட்டேன், ஜீசஸ் மட்டும் வணங்குவேன், பிதாவை வணங்குவேன். அப்போ இப்போ பைபிளில் நான் நிறைய இடத்துல பார்க்கும்போது எப்படின்னா, ஜீசஸ் வந்து யார்கிட்டயோ ஒருத்தர் வேண்டிட்டு இருப்பார். இப்போ வந்து லாசர்னு ஒருத்தர் இறந்து போயிருப்பார். பைபிளில் ஒரு கதை இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா லாசர்னு ஒருத்தர் இறந்து போயிருவார். அப்போ ஜீசஸ் வந்து 4 நாள் கழிச்சு தான் வருவார். வரும்போது அங்கே எல்லாரும் அழுவாங்க. அப்போ இவர் என்ன பண்ணுவார், வானத்தை நோக்கி வேண்டுவார், இறைவா, நீங்கள் எது கேட்டாலும், நான் எது கேட்டாலும் நீங்கள் எனக்கு தருவீங்க, அதனால் நான் இப்போ இந்த கூட்டத்தில் முன்னாடி நான் ஒரு புதுமை செய்ய போகிறேன், நீங்கள் எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லி வேண்டிட்டு தான் லாசரே வெளியே வா உடனே லாசர் உயிரோடு வந்துடுவார். அப்போ ஜீசஸ் வந்து யாரோ ஒருத்தர் வேண்டுறாரு. அந்த திங்கிங் என்கிட்ட இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ நான் வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது என் கூட ஆஷிக்னு ஒருத்தர், ஒரு முஸ்லீம் இந்த வேலை பார்த்தாரு. அப்போ நான் அவர் கூட பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லுவேன், நான் வந்து இந்த புர்கா போடுறதெல்லாம் நல்லா இருக்கும், எனக்கு பிடிக்கும் முஸ்லீம்ஸில். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ பேசிக்காகவே இப்போ மாதாவை பார்த்தீங்கன்னா சும்மா புர்கா தான் போட்டிருப்பாங்க அவங்க. நான் என் பையன்கிட்ட கூட காமிப்பேன், என் பாரு மாதா பாரு சுருவத்தில் எப்படி இருக்காங்க பாரு, புர்கா போட்டிருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லுவேன். அப்போ அதெல்லாம் சொல்லும்போது நான் என்ன சொல்லுவேன்னா, ஆனால் நீங்கள் ஒரு சின்ன தப்பு என்ன பண்ணுறீங்க, ஜீசஸை வணங்காமல் இருக்கிறீங்க, அவர் உங்களுக்கு உங்களோட பாவத்துக்காண்டி அவர் இறந்துட்டாரு அப்படின்னு அவருக்கு தாவா கொடுத்தேன் ஆஷிக்கு. உடனே அவர் வந்து எனக்கு தாவா கொடுக்க ஆரம்பிச்சார். அப்போ நான் ஒவ்வொன்றா அனலைஸ் பண்ணும்போது தான் புரிஞ்சிச்சு, அப்போ ஜீசஸ் வந்து கடவுள் இல்லை, ஜீசஸ் வந்து இறைவனோட தூதர் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு இப்போ என்னென்னா, நம்ம வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோம். இது வந்து நமக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. இப்போ நம்ம வந்து இப்போ நம்மளோட மெயின் இன்டென்ஷன் என்னென்னா இருக்குன்னா, நம்ம மற்றவங்களுக்கு தாவா கொடுக்குறது தான் இருக்கும். இப்போ வந்து நூஹ் நபி இருக்கார், அவர் வந்து 950 வருஷம் தாவா கொடுத்துட்டு இருந்தார். ஆனால் யாருமே வரல. ஆனால் யூனுஸ் நபி பார்த்தீங்கன்னா, அவர் கடவுள் வந்து ஒரு இடத்துக்கு போக சொல்லுவார் அவரை. ஆனால் அவர் வந்து அங்கே போக மாட்டார். கப்பல் ஏறி போயிட்டு இருக்கும்போது புயல் அடிக்கும். உடனே என்ன ஆகும்னா, அவங்கள சீட்டு குலுக்கி போடும்போது யூனுஸ் பேர் வந்தோடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அவரை தூக்கி கடலில் போட்டுருவாங்க. அவரை திமிங்கலம் முழுங்கிரும். முழுங்கினோடனே அவர் வந்து துவா பண்ணுவார் கடவுள்கிட்ட. அப்போ வந்து கடவுள் என்ன பண்ணுவார், அவர் வந்து வெளியே போட்டோன்னே திரும்ப அந்த மக்கள்கிட்ட போய் சொல்லுவார். உடனே அவங்க தெரிஞ்சிடுவாங்க. அதனால் வந்து நம்ம வந்து அதை பற்றி கவலைப்படக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளோட பணி வந்து தாவா பணியாக இருக்கணும். அதில் நம்ம யார் வராங்களோ வரலையோ அந்த மாதிரி நம்ம அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து இப்போ நம்ம கண்ணால் பார்க்காத சில விஷயங்களை நம்புறதுல தான் நம்மளோட விசுவாசம் தான் இருக்குது. இப்போ நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, நான் அந்த இஸ்லாத்துக்கு வரதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு கேட்பேன், எனக்கு கொஞ்சம் சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸாக இருக்கும். ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்பேன், அந்த ஆஷிக்கிட்ட கேட்பேன், சொல்ல இப்போ நான் இஸ்லாத்துக்கு வந்து அந்த பிரச்சனைலாம் தீர்ந்து போயிருமா அப்படின்னு கேட்பேன். ஆனால் அவர் சொல்லுவார், நம்ம கண்டிப்பாக தீர்ந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் நான் என்ன பண்ணேன்னா, இஸ்லாத்துக்கு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை பல மடங்கு பெருசாகிடுச்சு. ஆனால் என்ன இன்டென்ஷன் வந்துச்சுன்னா, இப்போ கிறிஸ்டியானிட்டியில் இருக்கும்போது இந்த உலக காரியங்களாகவே தான் எல்லாமே சொல்லப்படும். இந்த ஜபத்துக்கு போங்க உங்களுக்கு அது கிடைக்கும், இந்த ஜபத்துக்கு போங்க உங்களுக்கு அது கிடைக்கும். ஆனால் இஸ்லாம் மாதிரி பார்த்தோம்னா என்னென்னா, இந்த உலகன்றது முக்கியம் கிடையாது. அது ஏதோ இதில் சொல்லியிருப்பாங்க. அதாவது என்னென்னா, இந்த ஒரு செத்த ஆடை வந்து நம்ம விலை கொடுத்து வாங்க மாட்டோம். அதே மாதிரி இந்த உலக வாழ்க்கை வந்து அந்த செத்த ஆடோட மோசமான ஒரு சாதாரண விஷயம். இப்போ ஒரு கடலில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு விரல விட்டு எடுத்தால் அதில் உள்ள தண்ணி ஓட்டி இருக்கும்ல, அது ஒன்று தான் வந்து இந்த உலக வாழ்க்கை. ஆனால் அந்த கடல்ன்றது மறுமை வாழ்க்கை. அதனால் மறுமை வாழ்க்கைக்காண்டி நம்ம வந்து முயற்சி பண்ணணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தாவா கொடுக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.